இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நம்முடைய இந்த இசை தேடலில் இந்த Sindhubhairavi ராகம் பற்றி அலசி அதனில் தெரிந்தவற்றை சேகரித்து கொண்டுள்ளோம். 55 மத்தியமம் வரை பார்த்தோம். இந்த 50களின் கடைசியில் வரக்கூடிய ஒன்று இரண்டு படங்களின் பாடல்கள் அந்த Sindhubhairavi தழுவி வந்ததை உறுதிப்படுத்துகின்றோம். இது மாதிரி நிச்சயமாக அந்த காலம் தொட்டு சிந்து பைரவியில் மிக பிரபலமான பாடல்கள் வந்து கொண்டே உள்ளன என்பதை காட்டும் விதமாகத்தான் இந்த சேகரிப்பு வைக்கப்படுகிறது. ஆகவே கொஞ்சம் இந்த ஸ்வரங்களின் தன்மை அது கோர்க்கப்படும் விதத்தில் தரக்கூடிய இனிமையை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் காலங்காலமாக எந்தெந்த வகையில் ஆண்டாண்டு இந்த முன்னேற்றமானது வருகிறது என்பதனை பற்றி அறிவதற்காகத்தான் இந்த தேடல் முயற்சி. இந்த வகையில் 50களின் கடைசி பாகமாகிய 57, 58 இந்த பகுதியில் வந்த ஒரு சில முக்கியத்துவம் வாய்ந்த பாடல்கள், இனிமையான பாடல்களை பற்றி பார்ப்போம். உதாரணமாக மக்களை பெற்ற மகராசி என்ற படத்தில் KV Mahadevan அவர்கள் இசையில் TM Soundararajan அவர்கள் பாடிய மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டி வயக்காட்டு உழுது போடு செல்லக்கன் என்ற பாடல் மிகவும் பிரபலமான பாடல். அது தங்களுக்கு தெரிந்திருக்கும். அதுபோலவே அதே 57இல் மகாதேவி என்ற படத்தில் TM Soundararajan அவர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் பாடிய குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா என்ற பாடல் அருமையான சிந்து பைரவியில் அமைந்துள்ளது. அதே போல் 58இல் நாடோடி மன்னன் படத்தில் வரக்கூடிய தடுக்காதே என்னை தடுக்காதே முறுக்காதே சும்மா முறுக்காதே என்று JP Chandrababu மற்றும் ஜமுனா ராணி ஆகியோர் பாடிய பாடல் மிகவும் இனிமையான பாடலாக இருந்தது. அதே போல் சிவகங்கை சீமை என்ற படத்தில் 1959இல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் இசையில் பி லீலா மற்றும் குழுவினர் பாடிய பாடல் மிகவும் இனிமையான பாடல். கண்ணங்கருத்தகிளி கட்டாழகன் தொட்டகிளி அண்ணனடை போட்டாலடி செல்லமே என்ற பாடல் மிக அருமையான சிந்து பைரவியை காட்டக்கூடிய பாடலாக அமைந்தது. இவ்வாறாக ஒரு 4 பாடல்கள் 1950களின் கடைசியில் வருவதை அறிகின்றோம். இந்த பாடல்களை நம்முடைய Keyboard இல் இசைத்து பார்ப்போம். முதலில் மக்களை பெற்ற என்ற மகராசி என்ற படத்தில் வரும் மணப்பாறை மாடுகட்டி என்ற பாடலை பார்ப்போம்.
என்று இவ்வாறு இந்த Sindhubhairavi யின் இதில் பாருங்கள், இந்த அந்தரகாந்தாரம் இங்கு உபயோகிக்கப்பட்டுள்ளது. அந்தரகாந்தாரம் இங்கு உபயோகப்படுகிறது அந்நியஸ்வரமாக. இதெல்லாம் அரிய வாய்ப்பு. அதுபோலவே குறுக்கு வழியில் மகாதேவி என்ற படத்தில் வரக்கூடிய பாடல் இவ்வாறு குறுக்கு வழியில் பாடல் அமைகிறது. நாடோடி மன்னன் படத்தில் தடுக்காத என்னை தடுக்காத என்ற பாடல் காகலி நிஷாதம் உபயோகமாகிறது. என்று இவ்வாறு இந்த Sindhubhairavi அருமையாக ஓடுகிறது. இது போலவே சிவகங்கை சீமை என்ற படத்தில் 1959இல் வாழ்ந்த படத்தில் விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்கள் இசையில் பி லீலா மற்றும் குழுவினர் பாடிய பாடல் இன்று இவ்வாறு அநேக உதாரணங்களை நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது 50களில் வந்த வெவ்வேறு கால அளவில் வந்த பாடல்கள் பற்றி பார்த்தோம். இனி அடுத்து மிகவும் மிக பிரபலமான பாடல்கள் விஸ்வநாத ராமமூர்த்தி அவர்களின் உச்சகட்ட நிலையில் 60களிலிருந்து பாலும் பழமும் போன்ற படங்களில் வரக்கூடிய பாடல்கள் மிகவும் இனிமையாக இருந்தன. அது பற்றி நாம் பார்க்க வேண்டும். அன்பர்களே, இந்த இசை தேடல் நிகழ்ச்சியில் தாங்களும் பங்கெடுத்து நாம் சொல்லக்கூடிய விவரங்களை கிரகித்து நீங்களும் இந்த முயற்சிகளை செய்து வெவ்வேறு ராகங்களின் இந்த இயல்புத்தன்மையை தெரிந்து கொண்டு சுகம் பெற வேண்டும் என்ற விருப்பத்தில் தான் இந்த தேடல் முயற்சியானது மேற்கொள்ளப்படுகிறது. ஆகவே அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த சமீப காலம் வரை, உதாரணமாக 2000 வரை வைத்துக்கொள்வோம், இந்த காலம் வரை வந்த Sindhubhairavi பாடல்கள் நமக்கு இனிமையாக உணரப்பட்ட பாடல்களை எடுத்து வைத்து ராகத்தின் சாயல் எவ்வாறு உள்ளது என்பதை பற்றி அறிப்போம். ஆகவே தாங்கள் தொடர்ந்து இந்த தேடலில் பங்கெடுத்து இதன் சுவையை அறிய முனைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.